மன்னா என மனதார வாழ்த்துங்க.
சீர சிறப்போடு வாழ வேண்டும்.
இளவரசி நீங்களே மனதார வாழ்த்துங்க.
அம்மா உங்க நல்ல மனசுக்கு எப்போ நல்லா இருப்போம்மா. நீ தீர்க்க சுமங்கலியா இருக்கும். என் ஆசீர்வாதம் எப்போது இருக்குமா?
அப்படியே ஆகட்டும். வணக்கம் தம்பி.
வாங்க. அவன் தான் ஜூனா மூஞ்சில இருக்க நாயாச்சே. அவனை போய் அவன் தம்பி கூட போன தம்பி அவன் யாரா
ஐயோ தம்பி அக்கா மேல பாசமா பிடிச்சிக்கிறான்.
அக்கா மேலோட எவன் ஏறுவானா?
பாசம் தானே பிடிச்ச நான் என்ன பண்ணேன்?
பாசத்துல எவனா பண்ணிக்குவியா? ஏய் போடா ஏடா மோதிரம் தண்ணி
வணக்கம் பெரியவரே.
என்னடா அடி பாவி, நானே பெரியவன் தான் எத்து போட்டு சின்னவரைய வச்சு வந்துக்கிறேன்.
பெரியவரே ஏன்பா? அட பாவி அப்பா பெடுகிறப்பா சொல்றாரு பாருங்க நீங்க.
எது போட்டா எது போட்டா இதுல எக்ஸ்சேஞ்ச் பண்ணத்தாதியா? ஏய் அவன் என்ன சொன்னா என்ன சொன்ன சொல்லு?
என்ன பெரியவரே,
பெரிய வரனா நீ என்ன சொன்ன?
நான் எத்து போட்டு சின்னவரைய வச்சு வந்துக்கிறேன்.
ஏய் வயதில் முதியவரே பிஞ்சு வர வாங்க.
ஓ முத்தினவரே.
ஆடுற படத்துல பார்க்கணும்.
அப்படியா? அப்படியா ஆகட்டும். ஏ மச்சான் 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 இந்த அழகு சேரா உன்னை மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேரா உன் மேலதான் நேச வச்சேனே. நான் பூங்குடியே பொட்டு வச்ச உறவுக்காகத்தான், நான் நம்பி நோம் காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பதான் வருவீங்க அந்த ஒரு நொடிக்காக வாது.
அட பாவி, அறிவு இருக்கிறது போடா அப்படி.
நான் துளியான தையா பழகாலம் தான் மாமா மகன் மகன் ஒன்று சேரத்தான் நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறத்தான். ஏன் உடலும் திரும்ப வீட்டுக்கு கொண்ட வர மாட்டேன்.
Out of field போயில.
வாடி.
என்ன செய்யலாம் நினைக்காலனும் வாழ்க்கையில நீ இல்லையா துணையாகணும். உன்னை கட்டிக்கிறேன் ஐயா நீங்க புருஷனா. நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா. பரிசுத்தரமா திருமுத்தத்தை படிக்கட்டா.
என்ன கேட்டாலும் உங்க அவன
ஏய் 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 யாரா ஏய் ஜெகபா ஏய் யாரா ஏய் கம்யூனிட்டியா ஏய் ஏய் வாடாங்க.
சைலண்ட். ஏய்
ஏய் வாடாங்க வாடாங்க ஏது வாடாங்க. ஏய் வாடாங்க.
ஏய் மொத்த போடா.
வா இது ஓத்த வரல போடவா?
டேய் ஏய் ஜேகப், அவர் யாரு?
என்னவா யாருன்னா அம்மா
ஒரு வாத்தியார் தானே. அவர் போய் ஓத்த போய் வரலடான்ற
ஓ எப்பயும் ஓனர் எப்பயும் வாத்தியார் இருந்தால பவுடர் போட்ட ஓனர் வாத்தியார் என்ன என்ன மாணவர் அடிக்கிறான் ஜவுட்டா?
என்னடா? அவர் எப்பவுமே
ஏய் மாணவர் அடிக்கிறா நான் அடிக்க பிறந்தவன், நீ உதவாங்க பிறந்தவன்.
அம்மா ஆ மறுபடியும்
ஏன்டா போய் எட்டு ரூபா கூலி வாங்குறியே? ஏன் உத வாங்க மாட்டேன்னா?
உன் எட்நூறு ரூபாய் கூலி கொடுக்கும் போதும், உன் எட்நூறு அடி அடிக்கும் போதும். டேய் நான் அதுக்கு மேல பேச மாட்டேன். ஒரே ஒருத்தர் தான். நாளையில இருந்து எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தா தான் நாளைக்கு வருவேன், இல்லை வரமாட்டேன் போடா.
எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறா?
ஐநூறு.
உன் ஒரு ஆளுக்கா?
ஆமாடா,
டேய் உன் ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டா இருக்கிற என் கூட ஏ தம்பி பிரசாந்த்,
கொடுத்தாலும் குடியாடி போ.
ஆ
ஆறு தனுசோட மட்டும் ஓன நானும் இருந்தாலும் இந்த கம்பெனியில கணக்கு பிள்ளை நீ தாண்டா.
ஆ ஆ
யார் யாருக்கு என்ன கூலி தீர்மானம் பண்ண நீ தான்.
ஆமா ஆமா.
அது என்ன கரகம் தானே போய் ஒரு நாள் தவிர ரெண்டரை மூவாயிரம் வந்து லாஸ்ட் எங்கதான் போதே தெரியல.
கொடுக்கத்தே ஒழுங்கா கொடுக்கல, அது வேற ரெண்டாயிரம் வர போகுதுன்ற. ஆ
டேய் எட்டு ரூபாய் கூலி வாங்கி வர வாங்க மாட்டேங்கிறான்.
ஆ ஒரு முந்நூறுபா கூட உனக்கு.
நாளைக்கு காலைல எவ்வளவு கூலி கொடுக்கலாம்? முன்னு
என்னதா முந்நூறு ரூபாயா?
முந்நூறுபா. ஆமா ஆமாண்டா.
எனக்கா? அட மொத்தம் சோத்துக்கு மோத அடிக்கிற பையா வந்தமா தக்க முகம் தட்டணுமா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கணுமா? அதை நாய் பொத்தின்னு போகணும். நான் ஏதோ எட்நூறு ரூபாய் நினைக்கிறேன். நேரு கொஞ்சம் நூறு எடுக்கிறேன்னு பார்த்தா எனக்கு முந்நூறு ரூபாயா? முந்நூறா? அட பாடே, ஏண்டா ஊருக்கு மொத்தம் வாங்குறீங்க முப்பத்தி ஏழாயிரம் முப்பத்தி ஒன்பதாயிரம் நாற்பத்தி மூணாயிரம்.
மொத்தம்
நேற்று நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பாவியா.
டேய் நேற்று கீழ்பெண்ணத்து பக்கத்துல சாலை குப்பன்ற கிராமத்துல நாடகம் ஆடணும். நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்க உண்மைதான். இன்னைக்கு ஆட வேண்டிய ஆட்டம் டேட் இல்லாதனால அவங்க நேற்றே வச்சுக்கினாங்க. அதனால நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்குறது உண்மையான கஷ்டமாக்குதே.
போதுமா?
ஆ ஏன் என்ன?
இல்ல போதுமா கேக்குறேன். என்னவா தட்சணை இருநூறு, கிராமம் இருநூறு, தவள் காசு நூறு, தாலி காசுக்கு நூறு, கையில டிபிள் காசு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ஆ
எவ்வளோ குத்து வச்சுக்கிறீங்க? ஏங்க குத்து வச்சுக்கிறீங்க? ஆறு பேர் எப்படி இருக்க செக்குலிங்க
டேய் டேய் காலையில ஊருக்காரர்கிட்ட ஐயா கிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் டிபன் காசு வரதான்னு கூலி விட முடியா?
குத்து கீக்கிறாரு அப்படியே அவரு.
என்னமா?
டேய் யாரு அவன்? அட பாவி, எதுவா இருந்தாலும் மேல வந்து பேசணும். மரியாதையா மேல ஏறிவா.
ஏ போடி தவறியா வரல.
ஏய்
அட இறந்த பையன் மான மரியாதை கட்டுப்படும். யாருக்கிட்ட என்ன பேசுறது தெரியாது. ஏய் இங்க வாடங்க, கிட்ட வாடங்க.
என்ன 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 என்ன?
ஏய், இது எப்ப சபை?
ஐயோ ஆஹா ஆ ஆ
அரசபை. இந்த அரசபையில் என்னுடைய கணவர் இருக்கின்றார். என்னுடைய கணவருக்கு குறைய சொல்ல வேண்டித்தானே?
ஏய்
இந்நாட்டு மகாராணி இருக்கு, என்கிட்ட சொல்ல வேண்டித்தானே?
ஆமா என்ன என்ன?
ஏண்டா இவர் யாரு? என் கொழுந்தனாரு.
ஆமா ஆ ஓஹோ என்ன ஆ
அவ யாரு? என் நாத்தனாரு. ஏண்டா இப்பேற்பட்ட அரசபையில என் நாத்தனார் பத்தியும் என் குழந்தைனார் பத்தியும் தரம் குறைவா பேசணுக்கிறேன். இனியும் ஒரு வார்த்தை நீ தரம் குறைவா பேசணும்னு வச்சுக்க, டேய் இருக்கிற இடம் தெரியாம பண்ணிடணும் இருக்கட்டும்.
ஆ என்ன? ஐ போடி லோப்பரியா.
ஏய், அட காவல்கார நாயே, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா எவ்வளவு திமிரு இருந்தா என் பத்தினி, என் உத்தமி, என் மனைவி பார்த்து கேவலமா பேசுப்பேன். மரியாதையாவா கைய கால உடைச்சுட ஜாக்கிரதை.
யாரா போல் பேச வைக்காத, பெரியவரியான்னு பாக்குறேன்.
ஏய் ஏய் என்ன கழுவிட்டு பேசுற?
என்ன என்ன உங்க போயா போல.
அவர் யாரா?
டேய் டேய்
ஏய் இரா, அவர் யாரு?
ஆ யாருன்னா?
உன் கொள்ளு தாத்தா தானா?
ஆமா தாத்தா வந்து
ஆ
டேய் உன் தாத்தா தானாடா?
ஓத்தா வந்து போயா போல.
ஆ
ஓ பாத்தருக்கே மரியாதை இல்ல உனக்கு நிறைய மரியாதை போடும் தெரிஞ்சுக்கோ. என்ன தெரியுமாக்கிறியா?
ஏய் வணங்க. எப்போ தாய் கிராமம் பத்து ஏழு பெரியார் நகர்ல ஓனரோட பக்கம் மரியாதையில பேசிட்டியோ? இதே இனிமே உன்னை வச்சு நாடகம் நாடகம் அவசியமா கிடையாது.
சரியா?
நீ போனா எத்தனை பேர் வந்து இடத்துக்கு வந்து காத்துக்கிறான்டா.
ஆமா ஆமா.
டேய் வடங்க.
ஆ என்ன? ஆ ஆமா ஆ
அதனால இவ்வளவு வேகமா இறங்கி போறியே, எங்கிட்டு வாங்கிக்கிற பாரு. ஏழு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம் அந்த பணத்தை கட்டு போடா.
ஆ சத்தியமா உண்மைதான். ஏழு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் பணம் வந்து உண்மைதான். பணத்தை நீ யாரு வச்சுட்டு கொடுத்த?
என்னதா? டேய் என்னடா சொன்ன?
பணத்தை யாருக்கு சொல்லி கொடுத்த?
நான் சொல்லிட்டாரு பாரு, உன் ஒன்றரை லட்சம் தான் குத்த.
அப்படியா?
ஆ ஆ ஏ உனக்கு வேணாம் வேணாங்க, உனக்கு ஆயிரத்தி ஐநூறு தர கூலியா நான் தரேன் வாங்க.
என் முன்னாடி வீட்டுல சும்மா தானே இருக்கிறா, அவள் இஷ்டப்பட்டு ஓதியான். ஆமா சரி இரு, ஒரு கம்பெனி ஓனர் தானே, கம்பெனி வாத்தியார் தானே, நீக்கு என்ன ஒரு நாடகம் அது சொல்லு.
ஏன் என்ன சொல்றா? ஏய் அந்த கதை பேசாத வாடான்ட்டேன்.
வாயை தந்தா கொம்பு பறக்கும். கேது மட்டும் போய் சொல்லு.
ஏய் எதுவும் ஆமா உள்ள வந்து பேசலாம், என்னமா பேசுறான் பாரு, அசிங்கமா
டேய் எது வந்தாலும் இங்க வந்து பேசுற
இரு, அவன் மண்ண சொல்லு.
டேய் மரியாதையா மேல ஏறி வந்துருன்னு,
என்ன?
அது வராத.
கீழே இறங்கி வந்த இடம் மாறி போடும் உனக்கு.
ஆ இல்லம்மா குழந்தை சப்போர்ட்டா
ஏய்
ஆ ஏய் என்னடா இப்போ உனக்கு?
என்ன? ஆ
என்ன தவறு நடந்து போச்சு, அதே நாங்க சொல்றேன் வாடா இங்க.
நான் என்ன சொல்றேன்னா,
ஆ
நந்து நந்து போச்சு விட்டுரு.
இது வந்து அரண்மனை, இது அரண்மனை.
வானான்ற. ஆ
இந்த ரகசியத்தை வந்து யாருக்கிட்ட சொல்லக்கூடாது.
அடடா,
சொல்றதுக்கு என் மாச்சு என் குழந்தை மரியாதை வாங்காதடா.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏன்டா மாத்து வாங்குற?
டேய் இருமா இரா நீ என்ன அணி நீ கத்தி.
அந்த விஷயத்தை மட்டும் சொல்லாத டேய், பாக்குறவங்க சிரிப்பாங்க. வேணாடா டேய், வேணா வேணா டேய் பாவி டேய்
திரும்பிட்டு வந்துடுறேன். ஏன்னா இன்னைக்கு என்ன ஒரு நாடகம், என்ன ஒரு நாடகம் அது நீ சொல்லு ராஜா.
ஏய் இப்ப என்ன உனக்கு சொல்றேன்? என்ன ஊர் தெரியாதா? போலூர் பக்கத்துல பத்திவாடி.
நல்லா கேளுங்கப்பா. போலூர் பார்த்தது பச்சைவாடி.
டேய் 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 டேய்
இருமா.
வேணான்னு சொல்லிட்டேன்.
அடே அடே ஒன்ன பேர் சொன்ன அவ்வளோ கோவம் வந்தா? ஒரு கம்பெனி வாதியாரு, கம்பெனி முதலாளி, எண்பத்தி ஏழு லட்ச ரூபா முதலீடு வச்சுக்கல,
டேய் அசிங்கடா.
ஆமா எண்பத்தி ஏழு லட்சம் முதலீடு.
கம்பெனி ஓனர் தானே. எத்தனை முறை இந்த வழியில வர போற?
ஆ போலூர் பக்கத்துல பத்திவாடி.
இந்த ஊர் எங்குது? கலசப்பாக்க பக்கத்துலேயே வந்தா மூணு கிலோமீட்டர் இந்த ஊர், அவ்வளோதான்.
ஆ ஆ ஆமா
ஏன் வாரத்தில் யாருக்கு நந்தியா கூட வந்துடும் அந்த ஊருக்கு கிட்ட.
ஆமா. ஆ
போலூர் போகிறது பச்சைவாடி வரேன்னா தேவி அவர் போகிறது பச்சை பச்சை போய் நிற்கும்.
ஆ
பச்சை ஊர் தெரியல. ஆ
ஏன்டா தெரியாம தான் கேக்குறேன். நீ வயிற்றுக்கு சோறு தான் திங்கிற, அதே வேலை தானே நீ வர.
ஏன்னா அம்மா
ஆட அறிவு கட்ட நாயே, ஏன்டா ரூட் மாறி போறேன்னு கேட்டிருக்கணுமா?
ஏன்னா
கேட்டிருக்கிற.
ஏன் நான் ஏன் கேட்குறேன்?
வயிற்றுக்கு சோறு தின்ற, வேற என்ன தின்ற?
நான் ஏன் தூங்கி இந்த கொஞ்ச நேரம்.
டேய் நீ மேல வா, உன் எலும்பு எண்ணிடுறேன்.
ஆ அடடா ஆ
டேய் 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 வாடாங்க. அதாவது டிரைவர் புது டிரைவர் சரவண அண்ணன்.
ஆ ஆ
டேய் சரவண அண்ணன் புது டிரைவர். நான் சொன்னேன், அதாவது ஆறுல வண்டி ஆடணும்னு நான் ஊர் சொல்லிடுவேன்.
ஆ
கலசு பார்த்து பார்த்துல பத்தி பத்தி வாடின்னு சொன்னேன்.
ஆ
அவர் என்ன சொன்னாரு, சரி ஆறு நச்சு சரி கேட்கப்படுது, நரசிங்கபுரம் அந்த தேவியார் பார்த்து பத்தியா வரோம், அங்க போய் நிக்கிறாரு.
ஆ நியாயமா? அங்க போய் நின்னுக்கிட்டு ரேடியா பாடல, லைட் ஏறல, சுத்தி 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 இருக்கிறாரு.
ஏண்டா சும்மாங்கிற உள்ள பேர் ஏரியா பண்ண லைட் எல்லாம் எப்படா ஏரியும் எப்படா பாடும்?
ஏன் இருக்கா? ஏமா ஆட்டுக்காரருக்கு சாப்பாடு எங்கம்மா? ரேடியா போகிறாங்க தாலியா இருக்கிறாங்க. ஒரு அம்மா போ ஆட்டுக்காரங்க சண்டை போடுது, சண்டை போட்டு போறாங்க. ஏமா ஆட்டுக்காரர் எங்கம்மா சாப்பாடு? நானே எவ்வளோ கஷ்டம் போய் அதை சண்டை போட ஆரம்பிக்குதுலாம் தேவையான உனக்கு
டேய் டேய் இப்போ வாடாங்க, அசிங்கம் பார்த்தாத.
வாடா வாடா வாடா.
அதாவது டேய் உனக்கு என்ன ஆயிரத்தி ஐநூறு தர கூலிய நான் கூட வரேன்.
வந்துட்டேன். ஆமா சரி
அவன் கேக்குற பணத்தை கொடுத்து அனுப்புங்க, நான் போகட்டும்.
கொடுத்தா நான் என்ன பண்ண போறேன்?
டேய் வாடா தமிழ் நிர்வாகியா வாங்க. நிர்வாகியா
ஆயிரத்தி ஐநூறு ஐநூறு.
ஆயிரத்தி ஆயிரத்தி
போடுறா.
போதுரா, அதேதான் பூச்சிங்களா? போதுரா, அங்கிறது போதுரா, அங்கிறா, இரா, போதுடா. பாடியோ
டேய் தம்பி பிரசாந்த், டேய் நாளைக்கு காலை எவ்வளவு கூலி எதிர்பார்க்கற?
எட்நூறே போதும்.
அடப்பாவி, இதுக்காரா இவ்வளவு டம் கட்டி பேசுனேன்?
அண்ணா நானும் நானும் அதாவது தங்கி தங்கச்சியும் அயல்நாடு போன படிக்கிறதுக்கு பறி பிடிச்சி தாய்நாடு வந்தோம்.
தம்பி,
இது இதுவரை அவச அவசரமா ஆயிடுச்சு. காரணம் என்ன?
எதற்காக தெரியுமா?
எதற்காகண்ணா?
இதுவரை இந்த வைரக்கோட்டை தளபதியார் இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
ஏன்னா
இதற்கு முன் இந்த தளபதியார் மாரடைப்பால் இறந்து விட்டார் தம்பி.
ஐயோ ரொம்ப நல்ல வளர்ச்சனா. இது முன்பு இந்த தளபதியாரு மாரடைப்பால் இறந்து விட்டாரு. அன்று முதல் இன்று வரை அதாவது இந்த வைரக்கோட்டை நாட்டுக்கு தளபதி இல்லாமலே ஆட்சி செய்றீங்களா?
அதனால் புதிதாக ஒரு தளபதியாரை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
அதனால் நானா அது நான் என்ன செய்யணும்?
அதற்காகத்தான் உன்னை அழைத்தேன். நாடு நாடாக பறைச்சாற்ற வேண்டும். புதிதாக ஒரு தளபதியை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவன் எப்படிப்பட்டவனாக இருக்க தெரியுமா?
எப்படிப்பட்டவர்?
ஒரு சிறந்த வாலிபனாக இருக்க வேண்டும். யானை ஆற்றம், துணை ஆற்றம், வில் பயிற்சி, வாள் பயிற்சி அனைத்து பயிற்சியும் தெரிஞ்சவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வீரனை தளபதியாக தேர்ந்தெடுக்க வேண்டும்.
இவ்வளவுதானே? ஏ வணங்க.
ஐயா
ஏய் என் அண்ணனை அண்ணி என்ன சொன்னா பாத்தியா? இதுவரை தளபதி இல்லாமலே ஆட்சி செய்யறாங்களா?
ஆமா
இதுக்கு முன்பு இந்த தளபதி யார் மாரடைப்பில் இறந்து விட்டாராம்.
சரி.
அதனால எனக்கு என்ன